இது பாச வேற கேமராமேன் ஆக்கணும். என் தம்பி எடுத்தான்ல, இல்லை கொண்டா மாமா பிடிங்க.
அவ்வளோதான்யா.
பிடிமானம் வச்சிருக்கியா?
பிடிமானம் இருக்கு,
இப்போ கையில் இருக்கான்னு
கையில் இருக்கு.
இல்லை.
மக்களே, இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆழிமலை சிவன் டெம்பிள், திருவனந்தபுரம். ஆமாம், ஸோ நம்ம இங்கே வந்தாச்சு. இந்த பாருங்க, இதுதான் பீச்சு. டெம்பிள் அங்கே இருக்குது. நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பெரிய சிவன் ஸ்டாச்சு இருக்கும், அதையும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் கோயில், தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளது. போய் தரிசனம் பண்ணலாம். பீச்சு இது யாருன்னு பாருங்க, எப்படி இருக்காருன்னு பாருங்க. அப்பா என்ன வைப்ல இருக்காரு, செம. கோயில் வந்து நேரம் நமக்கு அடைச்சிட்டாங்க. ஸோ கோயிலுக்கு போக முடியலை. பட் நம்ம கண்டிப்பாக இந்த ஸ்டாச்சு பார்க்குறதுக்காண்டியே நம்ம வந்திருக்கோம். பாருங்க, அப்பா என்னமா இருக்கிறாரு, செம்மையாக இருக்கிறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே கடல் தான், அரபிக்கடல் தான் ஃபுல்லாக. கூட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பக்கத்தில் போகலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்க அரபிக்கடலை எப்படி இருக்குன்னு. அப்பா செம்ம சூப்பராக இருக்கு. நீலக்காற்று, நீலமேகம், நீலக்கடல், செம்ம சூப்பராக இருக்கு. அப்படியே அரபிக்கடலோரத்தில் அப்படியே உற்சாகமாக உட்காந்துட்டு இருக்காரு.
சுத்தமான தண்ணியாக இருக்குது எல்லாமே.
ஹலோ,
ஆ வா,
ஒன்றும் தெரிய மாட்டேங்க எனக்கு.
ஆழிமலை சிவன் டெம்பிள், சிவனை பார்த்தாச்சு. இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கலாம். அடுத்து வேற எங்கே போகலான்னு அடுத்து என்ன பிளானே தெரியல. அடுத்தடுத்து போகலாம்.